கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். சங்கீதம் 56வது அதிகாரம் அதனுடைய 8வது வசனம் இப்படியாக சொல்கிறது: என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணியிருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. நாம் வடிக்கிற ஒவ்வொரு கண்ணீரையும், நாம் ஏறெடுக்கிற ஒவ்வொரு பிரயாசங்களையும், நம்முடைய அலைச்சல்களையும் அறிந்திருக்கிற நம்முடைய இருதயத்தை புரிந்து கொண்ட நல்ல தகப்பன் இந்த வார்த்தையின் மூலமாக நம்மோடு கூட இடைபட விரும்புகிறார். வேதாகமத்தில் அன்னாளுடைய வாழ்க்கையை எடுத்து நீங்கள் ஆராய்ந்து பார்ப்பீங்களானா, அவருடைய மனது ரொம்ப துக்கமுகமாக இருந்துச்சு அவருடைய குறைவின் நிமித்தமாக. ஆனாலும் கூட அவருடைய அழுகை எல்கானா முன்னாடி அழுகும்போது, கணவனிடத்தில் சொல்லி புலம்பும் போது அவளுக்கு ஆறுதல் கிடைக்கல. என்றைக்கு தேவ சமூகத்தில் மனக்லேசத்தினால் அழுது எல்லாவற்றையும் தேவ சமூகத்தில் ஊற்றிவிட்ட பின்பு, தேவனுடைய வார்த்தை தேவ மனிதன் மூலமாக வெளிப்பட்ட பின்பு அவள் துக்கமுகமாக இருக்கவில்லை என்ற வார்த்தை சொல்லப்படுகிறது. நாம் மனிதர் முன்பாக அழுகிறதுனாலேயோ மனிதரிடத்தில் பின் குறைகளை சொல்லுகிறதுனாலேயோ ஒரு பிரயோஜனம் இல்லை என்பதை இந்த வேத வார்த்தை உறுதிப்படுத்துகிறத நாம் நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய அலைச்சலை எண்ணி இருக்கிற கர்த்தர், நம்முடைய பிரயாசங்களையும் பாடுகளையும் புரிந்து கொண்ட நல்ல தகப்பன் நமக்கு இருக்கிறார். கண்ணீரை கணக்கு வைத்திருக்கிற தேவன் நமக்கான காரியத்தை செய்ய முடியுமே தவிர எந்த மனுஷனாலையும் ஆறுதல் படுத்த முடியாது, எந்த மனிதர்களாலையும் நமக்கு உதவி செய்ய முடியாது, யாராலையும் நம் கண்ணீரை துடைக்க முடியாது. அதனால தான் 2 ராஜாக்கள் புஸ்தகம் 4வது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பார்ப்பீங்களான்னா, சூனேமியாள் என்கிற ஸ்திரீயை குறித்து அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. பிள்ளை மரித்து போன நிலைமை தான். அவர் தேவ மனிதனாக எலிசாவை பார்க்க வரும்போது வேலைக்காரன் விசாரிக்கும் போது கூட எந்த காரியத்தையும் சொல்ல, சுகமாக இருக்கிறான்னு கேட்கும்போது சுகமாக தான் இருக்கிறான்னு சொல்லிட்டு தேவ மனிதனுடைய பாதத்தில் விழுந்து அழுத போது அந்த எலிசா தேவ சமூகத்தில் ஜெபித்து அந்த பிள்ளைக்கு உயிர் கொண்டு வர செய்ததை வேதம் நமக்கு சுட்டி காண்பிக்கிறது. பிரியமானவர்களே, நம்முடைய அழுக தேவ சமூகத்தில் இருக்கும். ஆனா நம்முடைய எல்லா காரியத்தையும் அறிந்திருக்கிற தகப்பன் இந்த நாளில் நம்முடைய அலைச்சல்களை அறிந்து நம்முடைய கண்ணீரை கணக்கு வைத்து உதவி செய்கிறவர், நமக்கான காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவர் இந்த வார்த்தை கொண்டு பேசி கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தை விசுவாசித்த ஆண்டவரே, இனி எந்த மனிதனத்தை நான் அழமாட்டேன், யாரிடத்துல போய் முறுமுறுக்க மாட்டேன், என் குறைகளெல்லாம் யார்கிட்டையும் போய் சொல்ல மாட்டேன், நான் உங்களவே நோக்கி பார்க்கிறேன், நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே சொல்லி ஒப்பு கொடுப்பீங்களானா, கர்த்தர் கண்ணீரை கணக்கு வைத்து காரியங்களை வாய்க்க பண்ணி காரிய சித்தியுள்ளாய் மாற்றி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற சாட்சியெல்லாம் என்னை கொண்டு வர உண்மையுள்ளவராக இருக்கிறத மறந்து போயிடாதீங்க. இந்த வார்த்தை விசுவாசித்த ஆண்டவரே, எனக்கு இந்த நாளில் என்னுடைய கண்ணீருக்கு கணக்கு வைத்திருக்க நீங்கள் அற்புதத்தை செய்யுங்க, என்னுடைய காரியங்களை வாய்க்க பண்ணுங்க ஆண்டவரே சொல்லி தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, மனிதர் முன்பாக அழுது ஆண்டவரே வீணாக எங்களுடைய பிரயாசங்களெல்லாம் வெளிப்படுத்தணுமே ஆண்டவரே, அந்த குறைகளை மன்னிங்க சுவாமி. நீர் எங்களுடைய கண்ணீர்களை கணக்கு வைத்திருக்கிறீர், நீர் மாத்திரம்தான் எங்களுக்கு உதவி செய்ய முடியுங்கிற நம்பிக்கை நிச்சயத்தோடு கூட அன்னாளை போல தேவ சமூகத்தில் எங்கள் மனதை ஊற்றி ஜெபிக்கிறவர்களாய் கர்த்தர் மாற்றுங்க ஆண்டவரே. அந்த சூனமியாலை போல ஆண்டவர் தேவ பாதத்தை பிடித்து கொண்டு உதவி பெறுமட்டும் உங்கள் சமூகத்தில் கண்ணீர் வடிக்கத்தக்கதான இருதயத்தை எங்களுக்கு தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாள் ஆண்டவரே, என் குறைகள் எப்படி இருக்குது, என் போராட்டம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி தேவ சமூகத்தில் முறையிடுகிற ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையிலும் ஒரு அற்புதத்தை செய்வீராக, விடுதலை அருளி செய்வீராக. கணக்கு வைத்திருக்க கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணுங்க, அற்புதங்களை செய்யுங்க, சாட்சிகளை நிறுத்துங்க. கர்த்தர் அப்படியே செய்யப்படுற அன்புக்கு நன்றி செலுத்துகிறோம். பெற்றுக்கொண்டு நாங்கள் விசுவாசிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.